அப்போஸ்தலர் மூணு. ஜெபவேளையாகி ஒன்பதாம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்குப் போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பாணியாய்ப் பிறந்த ஒரு மனுஷனைச் சுமந்துகொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் தர்மம் கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் என்னப்பட்ட தேவாலய வாசலண்டையிலே வைப்பார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கப்போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு தர்மம் கேட்டான். பேதுருவும் யோவானும் அவனை உற்றுப் பார்த்து, எங்களை நோக்கிப் பார் என்றார்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்குமென்று எண்ணி அவர்களை நோக்கிப் பார்த்தான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்குத் தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்துக்கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்துக்குள் பிரவேசித்தான். அவன் நடக்கிறதையும் தேவனை துதிக்கிறதையும் ஜனங்கள் எல்லாரும் கண்டு, தேவாலயத்தின் அலங்கார வாசல் அண்டையிலே தர்மம் கேட்க உட்கார்ந்திருந்தவன் இவன்தான் என்று அறிந்து அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். குணமாக்கப்பட்ட சப்பாணி பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டிருக்கையில் ஜனங்கள் எல்லாரும் பிரமித்து சாலமோன் மண்டபம் என்னப்பட்ட மண்டபத்திலே அவர்களிடத்திற்கு ஓடி வந்தார்கள். பேதுரு அதைக் கண்டு ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலரே, இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறதென்ன? நாங்கள் எங்கள் சுய சக்தியினாலாவது எங்கள் சுய புத்தியினாலாவது இவனை நடக்க பண்ணினோமென்று நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறதென்ன? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய தேவனாகிய நம்முடைய பிதாக்களின் தேவன் நம்முடைய பிள்ளைகளுமாகிய இயேசுவை மகிமைப்படுத்தினார். அவரை நீங்கள் ஒப்பு கொடுத்தீர்கள். பிலாத்து அவரை விடுதலையாக்க தீர்மானித்தபோது அவனுக்கு முன்பாக அவரை மறுதலித்தீர்கள். பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரை நீங்கள் மறுதலித்து கொலைபாதகனை உங்களுக்காக விடுதலை பண்ண வேண்டுமென்று கேட்டு ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள். அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார். அதற்கு நாங்கள் சாட்சிகளாயிருக்கிறோம். அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பெலப்படுத்தினது. அவரால் உண்டாகின விசுவாசமே உங்களெல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. சகோதரரே, நீங்களும் உங்கள் அதிகாரிகளும் அறியாமையினாலே இதை செய்தீர்களென்று அறிந்திருக்கிறேன். கிறிஸ்து பாடுபட வேண்டுமென்று தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகள் எல்லாருடைய வாக்கிலும் முன்னறிவித்தவைகளை இவ்விதமாய் நிறைவேற்றினார். ஆனபடியினாலே கர்த்தருடைய சந்நிதானத்திலிருந்து இளைப்பாறுதலின் காலங்கள் வரும்படிக்கும் முன்னே குறிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அவர் உங்களிடத்தில் அனுப்பும்படிக்கும் உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனந்திரும்பி குணப்படுங்கள். உலகத் தோற்றம் முதல் தேவன் தம்முடைய பரிசுத்த தீர்க்கதரிசிகள் எல்லாருடைய வாக்கினாலும் முன்னறிவித்தவைகளை இவ்விதமாய் நிறைவேற்றினார். ஆனபடியினாலே கர்த்தருடைய சந்நிதானத்திலிருந்து இளைப்பாறுதலின் காலங்கள் வரும்படிக்கும் முன்னே குறிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அவர் உங்களிடத்தில் அனுப்பும்படிக்கும் உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனந்திரும்பி குணப்படுங்கள். உலகத் தோற்றம் முதல் தேவன் தம்முடைய பரிசுத்த தீர்க்கதரிசிகள் எல்லாருடைய வாக்கினாலும் உரைத்தவைகள் எல்லாம் நிறைவேறி தீருங்காலம் வருமளவும் பரலோகம் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மோசே பிதாக்களை நோக்கி, உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்னைப் போல ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்காக உங்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவார். அவர் உங்கள் எல்லாருக்கும் சொல்லும் எல்லாவற்றிலும் அவருக்கு செவி கொடுப்பீர்களாக. அந்த தீர்க்கதரிசியின் சொற்கேளாதவனெவனோ அவன் ஜனத்திலிராதபடிக்கு நிர்மூலமாக்கப்படுவான் என்றான். சாமுவேல் முதற்கொண்டு எத்தனை பேர் தீர்க்கதரிசனம் உரைத்தார்களோ அத்தனை பேரும் இந்த நாட்களை முன்னறிவித்தார்கள். நீங்கள் அந்த தீர்க்கதரிசிகளுக்கு புத்திரராயிருக்கிறீர்கள். உன் சந்ததியினாலே பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று தேவன் ஆபிரகாமுக்கு சொல்லி நம்முடைய முன்னோர்களோடே பண்ணின உடன்படிக்கைக்கும் புத்திரராயிருக்கிறீர்கள். அவர் உங்கள் எல்லாரையும் உங்கள் பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய பிள்ளைகளாகிய இயேசுவை எழுப்பி முதலாவது உங்களிடத்திற்கே அவரை அனுப்பினார் என்றான். ஜெபம். கிருபையாய் நேசிக்கிறதா நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேலைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரத்தை தியானிக்க கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகள், போகிற வருகிற பிரயாணங்கள், அவர்களுடைய தேவைகள் யாவையும் கர்த்தர் சந்தித்து பாதுகாத்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, விசேஷித்த வண்ணமாக அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்துக்குள் பிரவேசித்தான். அவன் நடக்கிறதையும் தேவனை துதிக்கிறதையும் ஜனங்கள் எல்லாரும் கண்டு, தேவாலயத்தின் அலங்கார வாசலில் அண்டையிலே தர்மம் கேட்க உட்கார்ந்திருந்தவன் இவன்தான் என்று அறிந்து அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள்.
என்று சொன்ன வார்த்தையின்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நடக்க முடியாத ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. விசுவாசத்திலே கர்த்தருடைய பிள்ளைகள் ஆண்டவரே விசுவாசித்து பலனடைய ஆண்டவரே அவர்கள் இயேசுவின் நாமத்தில் எழுந்து நடக்கும்படியாகவும் ஆண்டவரே அப்பா உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் சாட்சியுள்ள பிள்ளைகளாகவும் ஒவ்வொருவரும் ஆலயத்துக்கு செல்லும்படியாகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவ்விதமான அநேக அற்புதங்களும் அதிசயங்களும் இன்றளவும் நடக்க கர்த்தாவே நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும் ஆண்டவரே. நீர் அதிசயத்தின் தேவன், ஆச்சரியமாய் வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நிச்சயமாகவே அநேகரும் ஆச்சரியப்படத்தக்க வண்ணமாய் ஒவ்வொரு பிள்ளைகளையும் மாற்றுத்திறனாய் இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பார்வையற்றவர்கள், நடக்க முடியாதவர்கள் ஆண்டவரே, வாய் பேச முடியாதவர்கள், காது கேட்காதவர்கள் ஆண்டவரே அப்பா இன்னும் அநேகர் ஆண்டவரே மன வளர்ச்சி குன்றியவர்கள் ஆண்டவரே, மன வளர்ச்சி குன்றி இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் பராமரிப்பது பெற்றோர்களுக்கு மிகுந்த கடினம், வேதனைகள் ஆண்டவரே. அந்த கடின வேதனைகள் யாவும் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையால் நிறைவாக்கப்படணும் ஆண்டவரே. அவர்களுடைய தேவைகள் யாவும் சந்திக்கப்படணும். கர்த்தருடைய நாம மகிமைப்படணும். வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொன்ன வார்த்தையின்படியாக அந்த வார்த்தையின் வல்லமையினாலும் ஆண்டவரே வரங்களினாலும் அவர்கள் நிரப்பப்படணும் ஆண்டவரே. கண்டிப்பாக சாட்சியுள்ள பிள்ளைகளாய் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீ நிரப்பணும், ஆசீர்வதிக்கப்படணும், அற்புதங்களை காணும்படி செய்யணும், சாட்சிகளாய் நிற்கணும் ஆண்டவரே. அப்பா நீர் அப்பொழுது நடந்த விசுவாசத்தை இப்பொழுதும் நாங்கள் கனம் பண்ணும்படியாக அற்புதங்களை காணும்படி செய்யும். குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையால் நிறைவாக்கட்டும். சந்தோஷம் சமாதானத்தையும் கொடும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். ஒவ்வொருவருடைய பிரயாணத்திலும் தேவனுடைய கரம் கூட இருந்து பாதுகாத்து வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா தடைகளையும் நீக்கி போடும் ஆண்டவரே. மன அழுத்தங்கள், பாரங்கள், கவலைகள் யாவும் விலகட்டும். முன்னோருடைய சாபக்கட்டுகள் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அநேக அற்புதங்களை செய்த கர்த்தர் ஆண்டவரே, இதிலே சொல்லப்பட்டது போல ஆண்டவரே, நான் வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொன்ன வார்த்தை ஆண்டவரே, அது எவ்வளவு உயிர்ப்பிக்கப்பட்ட வார்த்தை ஆண்டவரே. அப்பா அநேகர்களுக்கு அது உயிர்ப்பிக்கப்படும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன்.